வணக்கம். குருவே சரணம். குரு மங்கள யோகம். இந்த குருமங்கள யோகத்தின் சிறப்பு என்ன? குருமங்கள யோகமுடைய ஜாதகத்தினர் கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கி விடுவார்கள். இது இதனுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு. சகோதர சகோதரிகளுடன் ஆயுள் காலம் வரை எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்து அந்த உறவு நீடித்து கொண்டே இருக்கும். சித்தப்பா பெரியப்பாக்கள் உறவு நீடித்து கொண்டே இருக்கும். குரு மங்கள யோகம்னா குரு செவ்வாயை பார்ப்பது. குரு செவ்வாயை 5ஆம் பார்வையாகவும் 9வது பார்வையாகவும் பார்ப்பது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குரு செவ்வாயை 7வது பார்வையாக பார்த்தால் 50% யோகத்தை கொடுக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்து நின்றாலும் இந்த யோகம் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில் இந்த குருமங்கள யோகம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை மிக வெற்றிகரமாக திகழும். உடலில் நோய் என்பதே வருவதற்கான வாய்ப்பு மிகவும் கம்மி. நன்றாக வாழ்வீர்கள். இந்த குரு பார்த்து செவ்வாய் திசை நடந்தால் அந்த செவ்வாய் திசை உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும். வேற நிறைய பலன்கள் இருக்கு. அதுவும் இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலோ 10ஆம் இடத்திலோ 11ஆம் இடத்திலோ இருந்தால் இன்னும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்தில் இருந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை தரும். சூரியன் என்ற இடத்தில் இருந்து 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் பாவத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரும். சொல்லிக்கிட்டே போகலாம். குருமங்கள யோகம் மிக சிறப்பான ஒரு யோகம். அதை இன்னும் முறையான வழிபாடுகள் செய்து முறையாக பயன்படுத்தினால் உங்கள் ஜாதகத்தில் சர்வ மங்களங்களும் உண்டாகும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். Pandit MGP 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், ஆன்மீக ஆசான்.